ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஜெயற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஏரொளி சக்கரம் எனும் தலைப்பில் 28வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எந்திரத்தினாலேயோ மந்திரத்தினாலேயோ வலிக்காமல் போவது கூட தந்திரத்தினால் நிச்சயம் வலிக்கும் என்று ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை மனதில் ஓதும் தந்திரத்தை வெளிப்படுபவர்களுடைய பலத்தை பற்றி கூறுகிறார். இதோ அந்த பாடல். உன்னிட்ட வட்டத்தில் ஒத்து எழு மந்திரம் பின்னிட்ட ரேகை பிழைப்பதுதான் இல்லை. தன்னிட்டு எழுத்த தகைப்பு அற பின் நிற்க பன்னிட்ட மந்திரம் வாக்கலுமாமே. உன்னிட்ட வட்டத்தில் ஒத்து எழு மந்திரம். நம்முடைய மனதில் பிரணவ மந்திரமான ஓமினை தொடர்ந்து ஓதிக்கொண்டிருந்தால் உள்ளத்துக்குள்ளேயே ஒளிவட்டம் காண தியானம் செய்பவர்களுக்கு கிடைக்கும். பின்னிட்ட ரேகை பிழைப்பதுதான் இல்லை. நம்முடைய மந்திர உச்சாரணங்களும் மந்திர எழுத்துக்கள் பதித்த தகடுகளும் ஒருவேளை பலிக்காமல் கூட போகலாம். ஆனால் தன்னிட்டு எழுந்த தகைப்பு அற பின் நிற்க, இங்கே தன்னிட்டு எழுந்த தகைப்புற என்றால் தன்னிடம் இயல்பாக இருக்கின்ற சோம்பல், மறதி, அறியாமை ஆகிய தடைகள். இங்கே நாம் மந்திரத்தையும் எந்திரத்தையும் உதாரணமாக கூறலாம். தன்னிடத்தில் உண்டான தடைகள் என்பது தகடுகளில் எழுதி பின்னடைந்து அடையலாம். நம்முடைய மந்திரமோ அல்லது எந்திரமோ பலிக்காமல் கூட போகலாம். ஆனால் பன்னிட்ட மந்திரம் பார்க்கலுமாமே. எவர் ஒருவர் மனதார தியானித்து பிரணவ மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிக்கிறார்களோ அவர்களுக்கு செய்யும் செயல்களெல்லாம் பலிதமாவது கண்கூட நாம் காணலாம் என்கிறார் திருமூலர். மந்திரத்தினாலேயோ எந்திரத்தினாலேயோ கூட முடியாத காரியங்கள் மனதில் ஓம் எனும் பிரணவத்தை தொடர்ந்து ஓதுபவர்களுக்கு எந்த தடையும் இல்லாமல் அவர்கள் நினைக்கின்ற காரியம் நடக்கும் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் உன்னிட்ட வட்டத்தில் ஒத்தி எழு மந்திரம் பின்னிட்ட ரேகை பிழைப்பதுதான் இல்லை, தன்னிட்டு எழுந்த தகைப்பு அற பின் நிற்க பன்னிட்ட மந்திரம் பார்க்கலுமாமே.
மனதால் பிரணவத்தை ஓதி உள்ளத்துக்குள்ளேயே ஒளிவட்டம் காண தியானம் செய்பவர்களுக்கு மந்திரங்களும் மந்திர எழுத்துக்கள் பதித்த தகடுகளும் பலிக்காமல் போவதில்லை. தன்னிடத்தில் உண்டான தடைகள் தகடுகளின் எழுத்துக்கள் பின்னடைய வாய்ப்பிருந்தாலும் தியானித்து சொல்லும் பிரணவ மந்திரம் பலிதமாவது நாம் கண்கூட காணலாம். இங்கே தன்னிட்ட தகைப்பற என்பது தன்னும் இயல்பாக எழுகின்ற சோம்பல், மறதி, அறியாமை இந்த தடைகள் எல்லாம் நம்முடைய மனதார ஓதுகின்ற பிரணவ மந்திரத்தினால் அனைத்தும் விலகும் என்கிறார் திருமூலர். எனவே நாம் அனைவரும் பிரணவ மந்திரத்தை மனதார மனதுக்குள்ளேயே தொடர்ந்து ஓதி நாம் நினைத்த காரிய அனைத்தையும் நடத்தி கொள்ளலாம் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.